ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் ஆதிசங்கரரின் பல நூல்களை மொழிபெயர்த்த ஸ்ரீ ரமணரின் நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்த்தோம். ஞானிகளுக்கு தேவை என்று எதுவும் இருக்காது. ஆனால் தேவை வரின் அவர்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் வெகு எளிதாக அவர்கள் தேடிய பொருள் அவர்களை நோக்கி வரும். பகவான் ஸ்ரீ ரமணர் திடகாத்திரமான சரீரம் கொண்டவர் அல்ல. சரிவர உணவு எடுத்துக்கொள்ளாதாலும் எடுத்துக்கொள்ளும் உணவை பற்றி நாட்டம் ஏதும் இல்லாததாலும் வெகு நேரம் அசையாமல் உள்ளுக்குள் ஆழ்ந்து உட்கார்ந்ததாலும் அவருக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டதுண்டு. உடம்பு சூட்டால் இருமலும் ஏற்படும். மேலும் பாறை சூழ்ந்த இடத்தில் இருந்ததால் உடல் வெப்பம் எப்பொழுதும் அதிகரித்தே இருந்தது. இதனால் கடுக்காயை பகவான் வாயில் அடக்கிக் கொள்வது வழக்கம். ஊற வைத்து மெல்ல தின்று விடுவதும் உண்டு. கடுக்காய் நல்ல மலமிளக்கி, இருமலையும் கண்டிக்கும் உடல் சூட்டை தணிக்க வல்லது அது. விருபாசி குகையில் இருந்த கடுக்காய் தீர்ந்து விட்டது. பகவானை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்ட பழனிசாமி திருவண்ணாமலையில் வசிக்கும் சேஷையரிடம் பகவானுக்கு கடுக்காய் வேண்டும் என்று சொன்னார். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றும் சேஷையர் எதனாலேயோ அதை விட்டுவிட்டார். பகவானுக்கு இது மட்டுமல்லாமல் எக்ஸிமா, ஆஸ்துமா, இடையறாத தலையாட்டம் போன்ற தொந்தரவுகளும் இருந்தன. பல்வலியும் அவ்வப்போது வந்து போனது. மதிய உணவுக்கு சத்திரத்துக்கு போகும்போது சேஷையரிடம் கடுக்காயை நினைவுபடுத்து என்று பகவான் பழனிசாமியிடம் சொன்னார். மலையிலிருந்து பழனிசாமி கீழே இறங்கி போவதற்கு முன்பாக ஆதி மூலம் என்ற அன்பர் வந்தார். சத்திரத்துக்கு அருகே இருக்கும் கிராமத்திலிருந்து அவர் அடிக்கடி திருவண்ணாமலை வந்து போவார். அப்படி திருவண்ணாமலை வந்து சுவாமி தரிசனம் செய்கின்ற போது விருபாட்சி குகைக்கு வந்து பகவான் ரமண மகரிஷியும் நமஸ்கரித்து விட்டு போவார். தன்னுடைய நண்பர்களுடன் அப்படி அன்று வந்திருந்தது. பகவான் எதிரில் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு போன போது பழனிசாமியிடம் உங்களுக்கு கடுக்காய் வேண்டுமா என்று கேட்டார். திகைத்த பழனிசாமி ஆமாம் என்று கூற ஒரு பை நிறைய கடுக்காய் கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். பழனிசாமி தேவையான கடுக்காய்களை வைத்துக்கொண்டு மற்றவற்றை ஆதி மூலத்திடமே கொடுத்து விட்டார். கடுக்காய் எப்படி கிடைத்தது? கீழே சிதறி கிடந்தது சாமி. முன்னே போன மாட்டு வண்டியிலிருந்து மூட்டை பிரிந்து கடுக்காய் கீழே கொட்டி இருக்கும். கீழே சிதறி கிடந்தவற்றை நானும் நண்பர்களும் பொறுக்கி ஒரு பையில் போட்டுக்கொண்டு வந்தோம். இங்கு வந்ததும் உங்களுக்கு கடுக்காய் தேவைப்படும் என்று தோன்றியது. அதனால்தான் அப்படி கேட்டேன் என்றார். பகவானுக்கு தேவையான அந்த பொருளை கொடுத்தது யார்? ஆதி மூலமா? மூட்டை அவிழ்ந்து விழ வண்டி ஓட்டி கொண்டு போனவனா? அல்லது வேறு யாராவதா? இது கடவுளுடைய அனுகிரகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஞானியர்கள் நமக்கு நல்வழி காட்டி உதவி செய்ய கடவுள் ஞானியருக்கு உதவி செய்கின்றார். திருவண்ணாமலையில் வாழ்ந்த சேஷையர் மட்டுமல்லாது சேஷையருடைய சகோதரரும் பகவான் மீது அன்பு கொண்டவர்.
மலையில் இருந்த பகவான் திடீரென்று பழனிசாமியிடம் சாப்பிட கொஞ்சம் உலர்ந்த திராட்சை இருக்கின்றதா என்று கேட்க பழனிசாமி இல்லை என்று சொன்னார். சென்னையில் இருந்த சேஷையருடைய சகோதரர் வழக்கமாக உலர்ந்த திராட்சையை கொண்டு வந்து கொடுப்பார். எப்பொழுதும் அவருக்கு கொஞ்சம் ஈரம் கடிந்த மூன்றாம் தரமான திராட்சை தான் கிடைக்கும். அன்று கடைகள் எல்லாம் மூடிவிட்டபடியால் எல்லா இடங்களிலும் தேடி ஒரு கடை திறந்திருக்க அவர் போனதும் அந்த கடைக்காரன் நல்ல உலர்ந்த திராட்சை இருக்கின்றது, வாங்கிக் கொள்கின்றீர்களா என்று தானாக கேட்டான். சந்தோஷத்துடன் ஒரு வீசை உலர்ந்த திராட்சையை வாங்கி கொண்டு விருபாட்சி குகைக்கு வந்தார். பகவான் விரும்பி கேட்ட அன்றே உலர்ந்த திராட்சை விருபாட்சி குகைக்கு வந்துவிட்டது. பல்வலி தொந்தரவு செய்தது. என்ன செய்வது? புகையிலையை அங்கு அழுத்தினால் கிருமிகள் செத்துவிடும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் யாரிடமும் புகையிலை இல்லை. பகவானை வந்து தரிசித்த ஒரு அன்பரிடம் மூக்கு பொடி இருந்தது. அந்த பொடியை எடுத்து பல்லில் வைத்து அழுத்த பல்வலி நின்றது. ஆனால் சொத்தை பெரிதானது. அந்த சொத்தையை எடுக்க சென்னையிலிருந்து ஒரு பல் டாக்டர் வந்து 300 ரூபாய் வாங்கி கொண்டு பல்லை பிடுங்கிவிட்டு போனார். எல்லோருக்கும் வருவது போல பிரச்சனைகள் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கும் வந்தன. ஆனால் பிரச்சனைகள் வந்த சுவடு காணாமல் யாராலோ தீர்த்து வைக்கப்பட்டது போல அது மறைந்து போயின. மனிதர்கள் எல்லோருக்கும் உள்ளது போல ஞானிகளுக்கும் வலியும் பசியும் இருக்கின்றன. பின் எந்த வகையில் ஞானி உயர்வானவர் என்று கேள்வி கேட்டவர் உண்டு. வலியும் பசியும் சரீரம் சம்பந்தப்பட்டது. ஞானியிடமும் அவஸ்தை உண்டு. ஆனால் புலம்புவதில்லை. நாலாபுரமும் அவர்கள் முறையிடுவது இல்லை. உள்ளதை ஏற்பது என்பது சாதாரணமானவர்களால் இயலாது. அது ஞானியின் இயல்பு. தொடர்ந்து ரமணர் பற்ற நிகழ்வுகளை எல்லாம் நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.